ஜனவரி இருபத்தைந்தாம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக மாணவர் போராட்டம் தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருந்தது. பிரதமர் சாஸ்திரியும் அமைச்சர்களும் சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தாலும் உறுதியான சட்டங்கள் இயற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என மாணவர்கள் அறிவித்தனர். அமைதி திரும்புவதாக நம்பிய அரசு கல்லூரிகளை எட்டாம் தேதி திறந்தது. ஆனால் மாணவர்கள் யாரும் வரவில்லை. வகுப்பறைகள் வெறிச்சோடின. மாணவர்கள் பனிரெண்டாம் தேதி வரை போராட்ட திட்டங்களை அறிவித்தனர். மாணவர் போராட்டங்களை தொடக்கத்திலிருந்தே குறைத்து மதிப்பிட்டு வந்த பக்தவச்சலம் இப்போது காவல்துறையை முடுக்கிவிட்டார். அரசு மேலும் மாணவர்கள் போராட்டம் தொடருவதை விரும்பவில்லை. எனவே கடுமையான நடவடிக்கைகள் மூலம் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வர முடிவு செய்தது. ஆனால் போராட்டங்கள் இனிதான் தீவிரமடையப் போகிறது. மாணவர்கள் போராட்டத்திற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த பெரியார் எட்டு அன்று விடுதலை இதழில் அடக்குமுறைதான் அராஜகத்திற்கு பரிகாரம் என்ற தலையங்கத்தில் எழுதினார். அடக்குமுறை இல்லாத ஆட்சி அநாகரிக ஆட்சியே ஆகும். ஜனவரி இருபத்தி ஆறு அன்றைய தினம் கண்ணீர் துளிகளை லட்சியம் செய்யாமல் விட்டுவிடுங்கள் என்று அரசுக்கு சொன்னேன். இல்லாவிட்டால் கடினமான அடக்குமுறைகளை நடவடிக்கைகளை மேற்கொள்ளச் சொன்னேன். இரண்டும் செய்யவில்லை. தேர்தலை பற்றி இப்போதே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சுதந்திரா கட்சி, கண்ணீர் துளி கட்சி இரண்டையும் சட்ட விரோதம் என்று தடை செய்யுங்கள். பத்திரிகைகளுக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போடுங்கள் என பக்தவச்சலத்திற்கு ஆலோசனை கூறினார் பெரியார். இதில் கண்ணீர் துளி கட்சி என பெரியார் சொன்னது திமுகவை. சுதந்திரா கட்சி ராஜாஜியின் கட்சி. பார்ப்பனர்களின் அடிமையாகிவிட்ட திமுக இந்த போராட்டத்தை தூண்டுகிறது என்று பெரியார் சொல்லிக் கொண்டிருந்தார். இதே நேரத்தில் மாணவர்கள் போராட்டத்தை காட்டி திமுகவை காங்கிரஸ் ஒடுக்கக்கூடும் என அண்ணா அஞ்சினார். பத்தாம் தேதி அறிக்கை ஒன்றை வெளியிட்ட அண்ணா, திமுகவிற்கும் மாணவர் போராட்டத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, நான் தலைமையேற்கவும் இல்லை. மாணவர்கள் போராட்டத்தின் மூலம் தமிழுக்கு இழைக்கப்படும் அநீதியை உலகறியச் செய்துவிட்டார்கள். எனவே போராட்டத்தை கைவிடுங்கள் என வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அதனை மாணவ தலைவர்கள் ஏற்கவில்லை. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் களத்தில் இருந்த மாணவர்களில் பெரும்பாலோர் கட்சி சாராதவர்கள். அவர்களுக்கு அண்ணாவை விட தமிழும் ஹிந்தி எதிர்ப்புமே முக்கியமாக இருந்தது. தமிழக தெருக்கள் முழுவதும் தமிழ்தாய் இருக்க ஹிந்தி நாய் எதற்கு எனும் கோஷமே ஒலித்தது. பத்தாம் தேதி விடுதலையில் உஷார், கத்தியையும் பெட்ரோலையும் விட வேறு வகை இல்லை, நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும், எல்லோரும் கத்தியையும் பெட்ரோல் டின்னையும் எடுத்துக்கொள்ளுங்கள், நான் மறுபடி சொல்லுவதை எதிர்பார்த்திருங்கள், இப்போது அடையாளம் கண்டு வைத்து கொண்டால் போதும் என எழுதினார் பெரியார்.
மாணவர்கள் போராட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, அண்ணாவிற்கும் பெரியாருக்கும் அறிக்கை போர் ஒன்று ஒருபுறம் நடந்து கொண்டிருந்தது. தமிழ்நாடு காங்கிரஸோ ஹிந்தி சிக்கலில் இரண்டு பிரிவாக இருந்தது. மாணவர்கள் அறிவித்தபடி பத்தாம் தேதி தபால் நிலைய முற்றுகை போராட்டம் துவங்கியது. தமிழ்நாடு அரசு தமிழகம் முழுவதும் இருக்கும் கல்விக்கூடங்களை மார்ச் ஏழு வரை மூடும்படி அறிவித்தது. சேலம் மாவட்டம் குமாரபாளையத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மில் அருகே கூடி ஹிந்திக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்தில் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே மோதல் எழுந்தது. போலீசார் தடியடி நடத்தினார்கள். கூட்டம் கலையவில்லை. போலீஸ் படை கூட்டத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியது. பத்து பேர் சம்பவ இடத்திலேயே குண்டடிப்பட்டு உயிரிழந்தனர். திருச்செங்கோட்டில் தடையை மீறி மாணவர்கள் தபால் நிலையங்கள் முன் முற்றுகை போராட்டம் நடத்தினர். ஹிந்தி பலகைகள் உடைக்கப்பட்டது. ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்முட்டி அருகில் ஊர்வலம் சென்றபோது போலீசார் கலைந்து போகும்படி எச்சரித்தார்கள். மாணவர்களுக்கும் போலீசுக்கும் இடையே மோதல் எழுந்தது. மாணவர்கள் கல்வீசினர். பதிலாக போலீஸ் துப்பாக்கியால் சுட்டது. இருவர் சம்பவ இடத்திலேயே குண்டடி வாங்கி விழுந்தனர். மீண்டும் போராட்டக்காரர்கள் கூடிய போது இரண்டாவது முறையாக துப்பாக்கி புகைந்தது. அதில் ஒருவர் இறந்தார். கோவை அருகே வெள்ளக்கோவிலில் ஐந்தாயிரம் மாணவர்களும் இரண்டாயிரம் மக்களும் இணைந்து மிகப்பெரிய ஊர்வலம் நடந்தது. தபால் நிலையங்கள் முற்றுகையிடப்பட்டது. பாதுகாப்புக்கு இருந்த மூன்று காவலர்களை தபால் நிலையத்திற்குள் தள்ளி பூட்டினர் மக்கள். போலீஸ் படை துப்பாக்கிச்சூடு நடத்தியது. அதில் ஒருவர் மரணமடைந்தார். ஒன்பது பேர் காயமடைந்தனர். கோவையில் ஹிந்தி படங்கள் திரையிடும் நாஸ் எனும் திரையரங்கத்தை மாணவர்கள் முற்றுகையிட்டனர். தியேட்டருக்குள் இருந்த ஹிந்தி பட பிலிம் சுருள்கள் தீயிடப்பட்டன. உக்கடம் போலீஸ் நிலையத்தை மாணவர்கள் முற்றுகையிட்டனர். கூட்டத்தை கலைக்க போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் மூவர் தங்கள் உயிரை இழந்தனர். தமிழகம் முழுக்க துப்பாக்கிச் சூடுகளும் உயிரிழப்புகளும் அரங்கேறின. ஹிந்தி மக்களை காவு வாங்கி கொண்டிருந்தது. தமிழர்கள் வீரத்துடன் எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டிருந்தனர். மதுரையில் கல்லூரி மாணவர்கள் நடத்திய ஊர்வலத்தின் மேல் தடியடி நடத்தப்பட்டது. அதில் மாணவர்கள் மட்டுமல்லாது பல பேராசிரியர்களும் படுகாயமடைந்தனர். கரூரில் தபால் நிலையம் முன் நடந்த போராட்டம் போலீசாருடன் ஏற்பட்ட மோதலால் கலவரமாகியது. தபால் ஆபீஸு, முன்சீப் கோர்ட், ரயில் நிலையம், குட்ஷெட் ஆகியவற்றுக்கு தீ வைக்கப்பட்டது. போலீசார் சுட்டதில் மருதை என்றவர் தலையில் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். கரூரில் அமைதியை கொண்டுவர திருச்சி மாவட்ட போலீஸ் அதிகாரி கரூருக்கு விரைந்தார். சென்னையில் மவுண்ட் ரோடு தபால் நிலையம் முன் மறியல் செய்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். பத்தாம் தேதி காலை பத்து மணியளவில் திருப்பூர் பூக்கடை முச்சந்தியில் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தை கலைக்க போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். அதில் ஒருவர் மரணமடைந்தார்.
ஆத்திரமுற்ற மக்கள் போலீசாரை விரட்டி தாக்கினர். இரண்டு போலீஸ் அதிகாரிகள் எரித்து கொல்லப்பட்டனர். மீண்டும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. மேலும் இருவர் குண்டு பாய்ந்து இறந்தனர். நிலைமை கைமீறி போவதை உணர்ந்த அரசு இராணுவத்தை அழைக்க முடிவு செய்தது. ஒன்றிய அரசு இராணுவத்தை தமிழகத்திற்கு விரைவாக அனுப்பியது. சுதந்திர இந்திய வரலாற்றில் இந்திய பகுதி ஒன்றுக்குள் இராணுவம் அனுப்பப்பட்டது அதுவே முதல் முறை. மேலும் பம்பாய், நாகபுரி ஆகிய ஊர்களில் இருந்து பனிரெண்டு விமானங்களில் இராணுவம் அனுப்பப்பட தயாரானது. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து திருப்பதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஊர்வலம் நடத்தினர். போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீச்சு மற்றும் தடியடி நடத்தினர். ஆறு மாணவர்கள் அதில் படுகாயமடைந்தனர். சென்னையில் ரயில் நிலையங்களில் இருந்த ஹிந்தி எழுத்துக்களை மாணவர்கள் தார்பூசி அழித்தனர். மாம்பலம் ரயில் நிலையத்தில் திருவனந்தபுரத்திலிருந்து வந்த ரயில் மறிக்கப்பட்டது. பயணிகளை இறங்க சொல்லிவிட்டு ரயில் மீது கல் வீசப்பட்டது. போலீசார் தடியடி நடத்தினர். ரயில்வே கேட்டுக்கு தீ வைக்கப்பட்டது. மேலும் ரயிலின் ஒரு பெட்டியும் கொளுத்தப்பட்டது. சென்னை சேத்துப்பட்டு, எழும்பூர் ரயில் நிலையங்களில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. மின்சார ரயிலின் மீதும் கல் வீசப்பட்டது. பத்தாம் தேதி இரவு திருச்சி கடவூர் பஞ்சாயத்து ஐயம்பாளையத்தை சேர்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர் வீரப்பன் அவர்கள் ஹிந்தி திணிப்பை கண்டித்து பெட்ரோல் ஊற்றி நெருப்பு வைத்துக் கொண்டார். சிறிது நேரத்தில் அவர் உயிர் பிரிந்தது. இரவு ஏழரை மணிக்கு சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த முத்து நெருப்பு வைத்துக் கொண்ட தகவல் கிடைத்தது. ஆறு நாட்கள் மரணப்படுக்கையில் இருந்த முத்து பதினெட்டு இரண்டு அன்று மருத்துவமனையில் மரணமடைந்தார். பத்து ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து ஒரு நாளில் மட்டும் தமிழகம் முழுக்க இருபத்தி நான்கு பேர் துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாயிருந்தனர். மொழி திணிப்புக்கு எதிராக தமிழக மக்கள் போராடுவதும் தொடர்ச்சியாக உயிர்கள் பலியாவதும் காங்கிரசின் உள்ளேயே இருந்த பலரின் மனசாட்சியை உலுக்கியது. ஆங்கிலம் நீடிக்கும் எனும் நேருவின் வாக்குறுதியை சட்டமாக நிறைவேற்ற வேண்டும் என ஒன்றிய உணவு அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம் அமைச்சரவை கூட்டத்தில் வலியுறுத்தினார். சாஸ்திரி அதை ஏற்கவில்லை. ஒன்றிய அமைச்சர்களாக இருந்த தமிழகத்தை சேர்ந்த சி சுப்பிரமணியம், ஓ வி அழகேசன் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்தனர். இது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இருந்தபோதும் சாஸ்திரி தன் நிலையை மாற்றிக்கொள்ளவில்லை. அமைச்சர்களின் ராஜினாமாவை ஏற்கும்படி குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை அனுப்பினார். ஆனால் குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அதை ஏற்கவில்லை. இந்தியாவிலிருந்து தமிழகம் பிரிந்து போக வேண்டாம் என்றால் ராஜினாமா குறித்த உங்கள் பரிந்துரையை திரும்ப பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அறிவுறுத்தினார். சாஸ்திரி தன் பரிந்துரையை திரும்ப பெற்றார். தமிழகத்தில் இருந்து வந்த அமைச்சர்களின் ராஜினாமா கடிதம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை சாஸ்திரிக்கு உணர்த்தியது. வானொலியில் பேசிய அவர் நேருவின் உறுதிமொழி காப்பாற்றப்படும் என கூறினார். ஆனால் மாணவர் தலைவர்கள் அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்தால் ஒழிய போராட்டங்களை திரும்ப பெற முடியாது என அறிவித்தனர்.
ஜனவரி பனிரெண்டாம் தேதி பொது கடையெடுப்பு மாணவர்கள் அழைப்பு விடுத்திருந்தனர். அனைத்து கடைகளும் நிறுவனங்களும் மாணவர்களுக்கு ஆதரவளித்து அடைக்கப்பட்டது. தமிழகத்தை இராணுவம் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்தது. தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. பல இடங்களில் இராணுவத்திற்கும் மக்களுக்கும் மோதல்கள் வெடித்தன.